எல்லோருடைய வியாபாரமும் யாருடைய வியாபாரமும் அல்ல என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு காலத்தில் மலைக்குன்றின் நடுவே அமைந்துள்ள பரபரப்பான கிராமத்தில் உழைப்பாளிகள், ஆனால் எளிதில் திசை திரும்பக்கூடிய கிராமவாசிகள் குழுவாக வாழ்ந்து வந்தனர். ஒவ்வொரு நாளும் அவர்கள் தங்கள் திட்டங்கள், கனவுகள் மற்றும் கவலைகள் பற்றி விவாதிக்க கிராம சதுக்கத்தில் கூடினர். ஒரு நாள் ஒரு புத்திசாலி பெரியவர் எழுந்து நினைவில் கொள்ளும் எழுந்து நினைவில் கொள்ளுங்கள், எல்லாருடைய வேலையும் யாருக்கும் இல்லை. ஆர்வமும் குழப்பமும் அடைந்த கிராம மக்கள் விளக்கம் கேட்டனர். பெரியவர் அவர்களுக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். பக்கத்து கிராமத்தில் அனைவருக்கும் தண்ணீர் வழங்கும் ஒரு கூட்டு கிணறு இருந்தது. ஆரம்பத்தில் கிராமவாசிகள் கிணற்றை மாறி மாறி பராமரித்து, அது சுத்தமாகவும் நன்றாகவும் செயல்படுவதை உறுதி செய்தனர். ஆனால் நேரம் செல்ல செல்ல மனநிறைவு ஏற்பட்டது. ஒவ்வொரு கிராமமும் வேறு யாரோ என்று கருதினர். கிணற்றை கவனித்துக் கொள்வார், இது எல்லாருடைய வேலை, எனவே இது யாருக்கும் வேலை இல்லை என்று. ஒரு கோடை நாளில் கிராமத்திற்கு தண்ணீர் மிகவும் தேவைப்பட்ட போது கிணறு வறண்டு விட்டதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். வெறித்தனமாகவும் திகைப்புடனும் தங்கள் புறக்கணிப்பு இந்த நெருக்கடிக்கு வழிவகுத்தது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். எல்லோரும் அதை மற்றவரின் பொறுப்பு என்று கருதும்போது அவர்கள் கடினமான வழியை கற்றுக்கொண்டனர்: எதுவும் செய்ய முடியாது. பெரியவரின் கதை கிராம மக்களிடையே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போது காத்திருந்து, கிணற்றை ஒவ்வொரு நபரும் மாறி மாறி பராமரிக்கும் முறையை அவர்கள் நடைமுறைப்படுத்தினர். அது மீண்டும் பாழடைந்து விடாமல் பார்த்துக் கொள்கிறது. கூட்டாக பொறுப்பேற்பதன் மூலம் பிரச்சினைகளை தடுத்து வலுவான சமூகத்தை உருவாக்க முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ஒவ்வொருவரின் வியாபாரமும் யாருடைய வியாபாரமும் இல்லை என்ற பழமொழி, மற்றவர்களை மட்டுமே நம்பாமல் சமூகப் பணிகளில் தீவிரமாக பங்கேற்க அவர்களுக்கு நினைவூட்டுகிறது.